Welcome to Mettur Agaram T N P S C பயிற்சி மையம். போன கிளாஸில் பாலிட்டியில் ஓகேங்களா அரசியலமைப்பினுடைய பகுதிகள் பற்றி பார்த்துருந்தோம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பினுடைய அட்டவணைகள், அதாவது ஷெட்யூல்டு, ஓகேங்களா, அட்டவணையை பற்றி தான் நம்ம வீடியோவை பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோவுக்கு போகலாம். ஓகேங்களா? பாருங்கள், அரசியலமைப்பு உருவாகும் பொழுது எத்தனை அட்டவணை இருக்குதுன்னு கேட்டாங்கன்னா எட்டு அட்டவணை. ஓகேங்களா? எத்தனை அட்டவணை? எட்டு அட்டவணைகள். கேள்வி எப்படி கேட்கலாம்? அரசியலமைப்பு உருவாகும் பொழுது எத்தனை அட்டவணைகள் இருக்குதுன்னு கேட்டாங்கன்னா எட்டு அட்டவணைகள். தற்போது எத்தனை அட்டவணைகள் இருக்குதுன்னு கேட்டாங்கன்னா பனிரெண்டு அட்டவணைகள். அப்போ அரசியலமைப்பு உருவாகும் பொழுது எட்டு அட்டவணைகள், தற்போது பனிரெண்டு அட்டவணைகள் இருக்குது. பாருங்க, முதலாவது அட்டவணை என்ன சொல்லுது? முதலாவது அட்டவணை என்ன சொல்லுது? மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசம், அதனுடைய எல்லைகள், அதனுடைய பெயர்களை பற்றி குறிப்பிடுது. அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் மொத்தம் இருபத்தி எட்டு. ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா ஒம்பது யூனியன் பிரதேசமாக இருக்குது. ஆனால் புக்கில் பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேசம் ரெண்டாக பிரிச்சிருக்கிறாங்க ஜம்மு காஷ்மீரை. ஓகேங்களா? ஏழுன்னு தான் ஒரு சில இதில் இருக்குது. அப்போ இருபத்தெட்டு மாநிலம், ஏழு யூனியன் பிரதேசம். அப்போ மாநிலம் யூனியன் பிரதேசத்தினுடைய எல்லைகள் மற்றும் பெயர்களை நம்ம பற்றி சரியாக படிக்கணும். அப்போ பெரிய மாநிலம் எது, சிறிய மாநிலம் எது, பெரிய மாநிலம் எது, சிறிய மாநிலம் எது? அப்போ ஒவ்வொரு மாநிலத்தினுடைய பரப்பளவு எவ்வளவு, பரப்பளவு எவ்வளவு, சிறியது எது, பெரியது எது? அப்போ பரப்பளவில் பெரிய மாநிலம் ராஜஸ்தான். ஓகேங்களா? சின்ன மாநிலம் கோவா, சின்ன மாநிலம் கோவா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்வி அறிவு எந்த மாநிலத்தில் அதிகம், எந்த மாநிலத்தில் குறைவு, அது எல்லாமே ஓகேங்களா அட்டவணை ஒன்றில் இருக்குது, அட்டவணை ஒன்றில் இருக்குது. அப்போ மாநிலம் எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா மொத்தம் மாகாணமாக இருந்தது. ஓகேங்களா? ஐநூற்றி அறுபத்தஞ்சு மாகாணம் இருந்தது. மொத்தம் எவ்வளோ இருந்தது? ஐநூற்றி அறுபத்தஞ்சு மாகாணமாக இருந்தது. இந்தியாவில் மாகாணமாக இருந்தது. அதில் ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு மட்டும் இந்தியாவுடன் இணைந்துடும். ஓகேங்களா? ஒரு மூணு மாநிலம் மட்டும் இணையாது. ஒன்று ஜம்மு காஷ்மீர், இன்னொன்று ஹைதராபாத்து, ஓகேங்களா, இன்னொன்று ஜுனாகத். ஓகேங்களா? என்னென்னது? ஜம்மு காஷ்மீர், ஹைதராபாத்து, ஜுனாகத், இந்த மூணு மாநிலமும் இந்தியாவுடன் இணையாது. ஓகேங்களா? காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகேங்களா, அங்கே முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கிறதுனால ஓகேங்களா பாகிஸ்தான் மாநிலத்துக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதை பார்த்தீங்கன்னா இந்த மூணு மாநிலத்தில் ரெண்டு மாநிலம் ஹைதராபாத்தும் ஜம்மு காஷ்மீரும் இராணுவ நடவடிக்கையின் மூலம் இந்தியாவுடன் இணைக்கப்படுவாங்க. ஜுனாகத் அப்படிங்கிறத மட்டும், அதாவது குஜராத் பக்கத்தில் ஜுனாகத்னு ஒரு இடம், அந்த மாநிலம் மட்டும் மட்டும் மக்கள் தொகை வாக்கெடுப்பின் மூலம் இந்தியாவில் இணைக்கப்படுது. ஓகேங்களா? அப்போ இந்த இணைச்சதும் மாகாணமாக இருக்குது, ஒவ்வொரு இதும் ராஜாக்கள் மாகாணமாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. ஓகேங்களா? இதை பார்த்தீங்கன்னா நம்ம தனித்தனியாக மாநிலம் பிரிக்கணும் அப்படின்னு. ஓகேங்களா?
ஒரு நிர்வாகம் கொண்டுட்டு வராங்க. ஃபஸ்ட்டு எஸ்கே தார் குழு. ஓகேங்களா? இவங்க பார்த்தீங்கன்னா நிர்வாகத்தின் அடிப்படையில் மாநிலத்தை பிரிக்கலாம்னு சொல்கிறாங்க. எஸ்கே தார் குழு பாருங்க, எஸ்கே தார் குழு ஃபஸ்ட்டு நிர்வாகத்தின் அடிப்படையில் மாநிலத்தை பிரிக்கலாம்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜேவிபி குழு. ஜேவிபி குழு ஜேவிபி குழு அப்படிங்கிறது ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல், பட்டாபி சீதாராம் மூணு பேர்த்தையும் சேர்த்து ஜேவி குழுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நிர்வாகத்தினுடைய வசதியை பொறுத்து மாநிலத்தை பிரிக்கலாம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இடையில, ஓகேங்களா, இடையில பொட்டி ஸ்ரீராமுலு, பொட்டி ஸ்ரீராமுலு என்பவர். ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ஆறு நாட்களாக அறுபத்தஞ்சு நாட்களாக உண்ணாவிரதம் இருந்து இறந்துருவார். ஓகேங்களா? அப்போ இந்தியாவில் முதல் முதல்ல உருவான மாநிலம் எதுனா ஆந்திரா மாநிலம். இந்தியாவில் முதல் முதல்ல உருவான மாநிலம் எதுன்னு கேட்டாங்கன்னா ஆந்திரா மாநிலம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. ஓகேங்களா? ஆந்திரா மாநிலம் உருவான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. இதற்கு மிக முக்கியமான காரணம் பொட்டி ஸ்ரீராமுலு என்பவர். ஓகேங்களா? ஒரு அறுபத்தஞ்சு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து இறந்துருவார். அதனால் இந்தியாவில் முதல் முதல்ல உருவாக்கப்பட்ட மாநிலம் ஆந்திரா மாநிலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. அதுக்கப்புறமேட்டுக்கு ஓகேங்களா பசல் அலி குழு, பசல் அலி குழு. ஓகேங்களா? இந்த குழு தான் ஓகேங்களா மொழியின் அடிப்படையாக மாநிலத்தை பிரிக்கலாம் அப்படின்னு முடிவு எடுக்குது. அப்போ ஃபஸ்ட்டு இது நிர்வாகம், ரெண்டாவது வசதி, மூணாவது பார்த்தீங்கன்னா இடையில பொட்டி ஸ்ரீராமுலு இறந்துருவார், நாலாவது தான் பசல் அலி. ஓகேங்களா? அந்த குழுவின் மூலம் தான் மாநிலத்தை மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்டது, மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்டது. அப்போ எந்த குழுவின் அடிப்படையாக மொழிவாரி மாநிலம் உருவாக்கப்பட்டதுன்னா பசல் அலி குழு. அப்போ இந்த நா மூணு குழு இடையில பொட்டி ஸ்ரீராமன், இந்த நாலு சேர்ந்து தான் ஓகேங்களா மொழிவாரி மாநிலம் அமைப்பதற்கு அடிப்படை காரணம். பசல் அலி குழுவின் காரணமாக மொழிவாரி மாநிலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் உருவானது. ஏழாவது சட்ட திருத்தம், ஏழாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஏழாவது சட்டத்தின் மூலம் மொழிவாரி மாநிலம் அமைக்கப்பட்டது. அப்போ தமிழ் பேசுபவர்களுக்கு தமிழ்நாடு எனவும், மலையாளம் பேசுபவர்களுக்கு கேரளா எனவும், கன்னடம் பேசுபவர்களுக்கு கர்நாடகா என்றும் மொழியினுடைய அடிப்படையில் அந்த மாநிலம் உருவானது. ஓகேங்களா? இதுதான் மொழியினுடைய மாநிலம் உருவான கதை, மாநிலம் உருவான கதை. அடுத்து பாருங்க, ஓகேங்களா, அட்டவணை ரெண்டு என்ன சொல்லுது, அட்டவணை ரெண்டு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்டவணை இரண்டு என்ன சொல்லுதுன்னா சம்பளம், படிகள், சலுகைகள். அப்போ ஊதியத்தை பற்றி சொல்லுது. ஓகேங்களா? என்னத்தை சொல்லுது? ஊதியம். அதாவது குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், உச்சநீதிமன்ற நீதிபதி, தேர்தல் ஆணையர், மாநில தேர்தல் ஆணையர், ஓகேங்களா, இவங்களுடைய ஊதியத்தை பற்றி சொல்லக்கூடியது. ஓகேங்களா? அட்டவணை ரெண்டில் இருக்குது, அட்டவணை ரெண்டில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அட்டவணை மூணு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதவி பிரமாணம் உறுதிமொழி, பதவி பிரமாணம் உறுதிமொழி. அதாவது பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவரை பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யார்? உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. அப்போ ஒவ்வொருத்தரும் ஓகேங்களா பதவியில் உட்காரும் பொழுது அவங்களுக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பாங்க. ஓகேங்களா? உறுதிமொழி சொல்லி நான் தவறான எதுவும் செய்ய மாட்டேன் அப்படி இப்படின்னு ஏதாவது உறுதிமொழி கேட்டு ஒரு பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பாங்க. அந்த பதவி பிரமாணமும் உறுதிமொழியும் எதில் இருக்குது? அட்டவணை மூணுல இருக்குது. அட்டவணை மூணுல இருக்குது. அடுத்து பாருங்க, அட்டவணை நாலு. ஓகேங்களா? அட்டவணை நாலு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு. ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு. அதாவது இடஒதுக்கீடுனா என்னன்னா அது பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா லோக்சபான்னு ரெண்டு பாராளுமன்றத்தில் இருக்குது. அப்போ ராஜ்யசபாவிலிருந்து ஓகேங்களா நம்ம தமிழ்நாட்டில் இருந்து எத்தனை பேர் போகிறாங்க, ஓகேங்களா, உத்தரப்பிரதேசத்துலேருந்து எத்தனை பேர் போகிறாங்க, ஓகேங்களா, அதே மாதிரி லோக்சபாவுக்கு எத்தனை பேர் போகிறாங்க, அந்த இடஒதுக்கீடை பற்றி சொல்லக்கூடியதான் ஓகேங்களா அட்டவணை நாலில் இருக்குது. அடுத்து பாருங்க அட்டவணை அஞ்சு. அட்டவணை என்ன அஞ்சு சொல்லுதுன்னா எஸ்சி எஸ்டிக்கான நிர்வாக கட்டுப்பாடு, எஸ்சி எஸ்டிக்கான ஒரு சிறப்பு இடஒதுக்கீடு. ஓகேங்களா? அது அஞ்சாவது அட்டவணையில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாவது அட்டவணை என்ன சொல்லுதுன்னா வடகிழக்கு மாநிலங்களோட எஸ்டிக்கான இடஒதுக்கீடு, எஸ்டிக்கான இடஒதுக்கீடு. அப்போ வடகிழக்கு மாநிலத்தில் இதில் எஸ்சி எஸ்டிக்கு ரெண்டு பேருக்கும் சேர்ந்து இடஒதுக்கீடு. இதில் ஆறாவது அட்டவணையில் எஸ்டிக்கு மட்டும் இடஒதுக்கீடு. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த மலை வடகிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மாநிலம், அதாவது அஸ்ஸாமு, மேகாலயா, திரிபுரா, மிசோராம் ஆகிய வடகிழக்கு மாநிலங்களுக்கு எஸ்டியாக இருக்காங்களா மலை ஜாதி இனத்தருக்கு ஒரு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கறது தான் அட்டவணை ஆறில் இருக்குது. அட்டவணை ஆறில் இருக்குது. அடுத்து பாருங்க அட்டவணை ஏழு என்ன சொல்லுதுன்னு பாருங்க. ஓகேங்களா? அட்டவணை ஏழு என்ன சொல்லுதுன்னா அதாவது பார்த்தீங்கன்னா பட்டியலை பற்றி சொல்லுது. அட்டவணை என்ன சொல்லுது? பட்டியலை பற்றி சொல்லுது. அதாவது பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசர்களுக்கிடையே அதிகாரம் பகிர்ந்து கொள்ளும் பற்றி குறிப்பிடுகிறது. மத்திய மாநில அரசுகளுக்கிடையே அதிகார பட்டியல்கள் மூன்று பட்டியலாக பிரிக்கிறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா மத்திய பட்டியல், இன்னொன்று மாநில பட்டியல், இன்னொன்று பொதுப்பட்டியல், இன்னொன்று பொதுப்பட்டியல். பாருங்க, மத்திய பட்டியலில் ஆரம்பத்தில் தொண்ணூற்றி ஏழு துறைகள் இருந்தது. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில். தற்போது எத்தனை துறைகள் இருக்குன்னா நூறு துறைகள் இருக்கு. எதில்? மத்திய பட்டியலில். அடுத்து பார்த்தீங்கன்னா மாநில பட்டியலில் ஆரம்பத்தில் அறுபத்தி ஆறு துறைகள் இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில். தற்போது அறுபத்தி ஒரு துறைகள் மட்டும்தான் இருக்குது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். அடுத்து பொதுப்பட்டியல் ஆரம்பத்தில் நாற்பத்தி ஏழு துறைகள் இருந்தது, இப்போ ஐம்பத்தி ரெண்டு துறைகள் இருக்குது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். அப்போ ஓகேங்களா, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மத்திய பட்டியலில் மத்திய அரசு மட்டுமே சட்டம் இயற்றும், மாநில பட்டியலில் மாநில அரசு மட்டுமே சட்டம் இயற்றும், பொதுப்பட்டியலை இரண்டு மத்திய அரசும் மாநிலம் சேர்த்து சட்டம் இயற்றும். இதுதான் பட்டியல். இந்த பட்டியல் எங்கிருந்து எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகேங்களா ஆஸ்திரேலியாவிலேருந்து எடுக்கப்பட்டது. எங்கிருந்து எடுத்தாங்க? ஆஸ்திரேலியா.
பட்டியல் எந்த நாட்டிலிருந்து எடுத்து எழுதப்பட்டதுன்னா ஆஸ்திரேலியா நாட்டிலிருந்து எடுத்து எடுத்து எழுதப்பட்டது. அதை பார்த்தீங்கன்னா மத்திய பட்டியலில் இருக்கக்கூடிய துறைகள், அதை பார்த்தீங்கன்னா இந்த ரயில்வே, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு சேவை, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இராணுவம், அதுக்கப்புறம் விமானப்படை, ஓகேங்களா? விமானப்படை, அதுக்கப்புறம் போஸ்ட் ஆஃபீஸு, இது எல்லாமே மத்திய அரசினுடைய துறைகள். ஓகேங்களா? அந்த துறையில் மத்திய அரசு மட்டுமே சட்டம் இயற்றும். அப்போ மாநில பட்டியலில் பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, விவசாயம், நிர்வாகம், சிறைச்சாலை, இது எல்லாமே மாநில பட்டியலில் இருக்கும். அப்போ அந்த மாநில பட்டியலில் இருக்கிறது மாநில அரசு மட்டுமே சட்டம் இயற்றும். பொதுப்பட்டியல்னு ஒன்று இருக்குது, ரெண்டுக்கும் பொதுவானது. ஓகேங்களா? இப்போ விளையாட்டு பார்த்தீங்கன்னா பொதுவானது, கல்வி இது பொதுவானது. இந்த ரெண்டு வரும்போது ஓகேங்களா, ரெண்டு மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து சட்டம் இயற்றும். அதனுடைய துறைகள் பார்த்தீங்கன்னா எத்தனை இருக்குன்னா ஐம்பத்தி ரெண்டு துறைகள் இருக்குது. அடுத்து பாருங்க எட்டாவது அட்டவணை. எட்டாவது அட்டவணை பார்த்தீங்கன்னா மொழிகளை பற்றி சொல்லக்கூடியது. எட்டாவது அட்டவணை மொழிகளை பற்றி சொல்லக்கூடியது தான் எட்டாவது அட்டவணை. எட்டாவது அட்டவணை என்ன பற்றி சொல்லுது? மொழிகளை பற்றி சொல்லக்கூடியது. ஓகேங்களா? அரசியலமைப்பு சட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள், அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் ஓகேங்களா இருபத்தி ரெண்டு. அரசியலமைப்பு உருவாகும் பொழுது பதினாலு மொழிகள் இருந்தது. தற்போது இருபத்தி ரெண்டு மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? இந்தியாவில் பேசும் மொத்த மொழிகளுடைய எண்ணிக்கை ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. அப்போ அரசியலமைப்பு சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளுடைய எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு. தற்போது அரசியலமைப்பு உருவாகும் பொழுது மொழிகள் எத்தனை இருந்ததுன்னா பதினாலு மொழிகள் இருந்தது. அதுக்கப்புறம் சட்ட திருத்தம் போட்டு ஒரு எட்டு மொழிகளை இணைச்சிருக்கிறாங்க. அடுத்து பாருங்க ஒன்பதாவது அட்டவணை. ஒன்பதாவது அட்டவணை நில சீர்திருத்தம். ஓகேங்களா? ஜமீன்தார் முறை உள்ளிட்ட பல்வேறு வகையான சட்டங்கள் மற்றும் விதிகள் பற்றி குறிப்பிடுகிறது. ஓகேங்களா? முதல் சட்ட திருத்தம் எப்போ கொண்டு வந்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னுல தான் முதல் சட்ட திருத்தம் கொண்டா கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? அரசியலமைப்பு உருவாகும் பொழுது எட்டு அட்டவணை தான் இருந்தது. ஒன்பதாவது அட்டவணை முதல் முதல்ல இணைச்சிருக்கிறாங்க. அது ஒன்பதாவது அட்டவணை அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது. அரசியலமைப்பு உருவாகும் பொழுது எட்டு அட்டவணை இருந்தது. ஒன்பதாவது அட்டவணை தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முதல் திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. ஓகேங்களா? அடுத்து பாருங்க பத்தாவது அட்டவணை. பத்தாவது அட்டவணை பார்த்தீங்கன்னா கட்சித்தாவல் தடை சட்டம். கட்சித்தாவல் தடை சட்டம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. எப்போ கொண்டு வந்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் பத்தாவது அட்டவணையில் அரசியலமைப்பில் இணைக்கப்பட்டது. பத்தாவது அட்டவணையில் அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டுள்ளது. அப்போ கட்சித்தாவல் தடை சட்டம் அப்படின்னா கட்சி விட்டு கட்சி மாறுறாங்கல்ல, அவங்கள தண்டிக்கக்கூடியது தான் இந்த கட்சி தாவல் தடை சட்டம். ஓகேங்களா? எந்தாவது அட்டவணையில் வச்சுருக்கிறாங்க? பத்தாவது அட்டவணையில் வச்சுருக்கிறாங்க. எப்போ இயற்றினாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின் மூலம் கட்சி தாவல் தடை சட்டம் கொண்டு வந்தாங்க. இந்த கட்சி தாவல் தடை சட்டத்தின் மூலம் யாருக்கு அதிகாரம் அதிகமாக இருக்குன்னா, ஓகேங்களா, மக்களவை சபாநாயகர். ஓகேங்களா? அதாவது ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு மாறுறாங்க, அவங்களுக்கு ஓகேங்களா என்ன செய்யணும் என்ன பண்ணணும் அப்படிங்கிற விதிமுறைகள் எல்லாமே ஓகேங்களா யார் கையில் இருக்குது அப்படின்னா மக்களவை சபாநாயகர்கிட்ட இருக்குது. மக்களவை சபாநாயகர்கிட்ட இருக்குது. அடுத்து பாருங்க, பதினொன்றாவது அட்ட அட்டவணை பதினொன்றாவது அட்டவணை பஞ்சாயத்து ராஜ்யம், பஞ்சாயத்து ராஜ்யம் அல்லது கிராம பாலிகா. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தம், எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. ஓகேங்களா? தொண்ணூற்றி ரெண்டு பதினொன்றாவது அட்டவணையாக பஞ்சாயத்து ராஜ்யம் கொண்டு வந்தாங்க. இந்த பஞ்சாயத்து ராஜ்யம் முதன் முதல்ல அறிமுகப்படுத்திய மாநிலம் எதுனா ராஜஸ்தான். முதன் முதல்ல ராஜஸ்தானில் தான் பஞ்சாயத்து ராஜ்யம் அறிமுகப்படுத்தினாங்க. இந்த பஞ்சாயத்து ராஜ்யம் என்ற வார்த்தையை முதன் முதல்ல பயன்படுத்தணும்னு சொன்னவர் யாருன்னா காந்தியடிகள். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நகர்பாலிகா. ஓகேங்களா? பன்னெண்டாவது அட்டவணை நகராட்சி அல்லது நகர்பாலிகா சட்டம்னு சொல்லுவாங்க. இது எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பன்னெண்டாவது அட்டவணையில் சேர்க்கப்பட்டது. ஓகேங்களா? அப்போ பதினொன்றாவது அட்டவணை எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் சேர்த்தனாங்க. பன்னெண்டாவது அட்டவணை எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் சேர்த்திருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இதுவரை பார்த்தீங்கன்னா பதினாலு அட்டவணைகளும் என்னென்ன சொல்லுது அப்படிங்கிற வீடியோவை பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.